இப்போ இது கூழ் பதம் வந்துருச்சு. இதை நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளவுஸ் எடு யூஸ் பண்ணிக்கணும். காஸ்டிக் சோடா கையில் பட்டுச்சுன்னா புண்ணாயிரும். அதுக்காக வேண்டி நம்ம க்ளவுஸ் யூஸ் பண்ணுறோம்.
நீங்கள் வீட்டில் எப்படி சொந்தமாக செய்கிறது அப்படிங்கிறத இப்பொழுது
ரொம்ப சூடோட ஊற்றினோம் அப்படின்னா சீக்கிரம் கட்டி ஆகிரும். அதுக்காக வேண்டி வைக்கிறோம். என் பேர் சுதா. நான் உடுமலையில் வசிக்கிறேன். நான் ஒரு எட்டு வருஷமாக இந்த தேங்காய் எண்ணெயில் தோலில் அரிப்பு மாதிரி வரும். நாற்பத்தஞ்சு நாள் முடியும் போது காஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, நலுங்கு மாவு சோப்பு நீங்கள் வீட்டில் எப்படி சொந்தமாக செய்கிறது அப்படிங்கிறத இப்பொழுது உடுமலைப்பேட்டையை சேர்ந்த திருமதி சுதா அவர்கள் உங்களுக்கு செய்து காண்பிப்பார்கள். நலுங்கு மாவு தேங்காய் எண்ணெய் சோப்பு நாமளே எப்படி தயாரித்து பயன்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் சோப்பு எப்படி தயாரிக்கிறதுன்னு நாம் பதிவு பண்ணி உலகத்தில் லட்சக்கணக்கான பேர் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கூட அடிஷ்னலாக நலுங்கு மாவையும் தேங்காய் எண்ணெயும் பயன்படுத்தி எப்படி சோப்பு தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. எனவே நண்பர்களே, வீடியோவை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் நலுங்கு மாவு சோப்பு செஞ்சு நீங்கள்லாம் பயன்படுத்துங்க. அதை மற்றவங்களுக்கு வியாபாரம் பண்ணுங்க. organic shop வச்சுருக்கிறவங்க செஞ்சு உங்கள் கடையில் வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க. நலுங்கு மாவு சோப்பு தயாரிக்கும் முறையை இப்பொழுது நீங்கள் பாருங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் சுதா. நான் உடுமலையில் வசிக்கிறேன். நான் ஒரு எட்டு வருஷமாக இந்த தேங்காய் எண்ணெயில் மூலிகை கலந்த சோப், பதினெட்டு வகையான சோப் செஞ்சிட்ருக்கேன். நம்ம வந்து ஏன் தேங்காய் எண்ணெய் சோப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மற்ற சோப்பும் நம்ம சோப்புக்குமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம மற்ற சோப் வந்து நம்ம குளித்தாலும் இந்த நம்மளுடைய போர்ஸ் ஒரு துவாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க ஸ்கின்ல, அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடும். நம்ம யூஸ் பண்ணுற இந்த தேங்காய் எண்ணெய் சோப்பில் அந்த துவாரங்கள் வந்து ஓப்பனாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம உடம்புல அதிகப்படியான கழிவு வெளியேறது எதனால், எதன் மூலமாக அப்படின்னா நம்ம இந்த ஸ்கின்னில் தான். அதனால் மற்ற சோப் யூஸ் பண்ணும்போது இது வெளியேறாது. அது ஒரு அந்த கழிவு தேக்கம் இருக்குது நம்ம உடம்புல. இதில் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வேர்வையாக வெளியேறிடும். இது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் சோப் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது, எப்படி தேங்காய் எண்ணெய் சோப்பில் வந்து நுர வருது, இதுக்கு தனியாக ஏதாவது கெமிக்கல் யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அப்படி அல்ல, சுத்தமான தேங்காய் எண்ணெய் நுர வரும்.
நம்ம குளிச்சுட்டு லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும்போது சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து நம்ம கையில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு பார்த்தீங்கன்னா லேசாக நுர வரும். தேங்காய் சுத்தமான தேங்காய் எண்ணெய்க்கு நுர வரக்கூடிய தன்மை இருக்குது. இப்போது இன்னைக்கு நம்ம நலுங்கு மாவு சோப் செய்யறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர், தண்ணி கால் லிட்டர், நலுங்கு மாவு நூறு கிராம், காஸ்டிக் சோடா நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இது நலுங்கு மாவு சோப்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க நம்ம நலுங்கு மாவு சோப்பு செய்யறது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளவுஸ் எடு யூஸ் பண்ணிக்கணும். காஸ்டிக் சோடா கையில் பட்டுச்சுன்னா புண்ணாயிரும். அதுக்காக வேண்டி நம்ம க்ளவுஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது சோப்பு செய்யறதுக்கு சில்வர் பாத்திரம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கால் லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்தது நம்ம நூற்றி இருபத்தஞ்சு கிராம் காஸ்டிக் சோடா எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கிறோம். எப்போவுமே தண்ணி ஊற்றிட்டு தண்ணியில் தான் காஸ்டிக் சோடா போடணும். காஸ்டிக் சோடா போட்டுட்டு அது மேலே தண்ணி ஊற்றக்கூடாது, அது ஒரு மாதிரி பொங்கி வரும், ஸ்மெல்லு நமக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகும். அதனால் அதுக்காக இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியில் காஸ்டிக் சோடா நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும், குழந்தைகளை பக்கத்தில் விடக்கூடாது. இப்போ இது மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வச்சிடணும். அடுத்தது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய், சுத்தமான சல்ஃபர் கலக்காத தேங்காய் எண்ணெய். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயை இந்த பாத்திரத்தில் எடுத்திருக்கோம். இதில் நம்ம இந்த நலுங்கு மாவு பொடி நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை கலந்துக்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெயில் நலுங்கு மாவு பொடி நல்லா கட்டி இல்லாமல் கலங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வச்சிடறோம். காஸ்டிக் சோடா கொஞ்சம் சூடு குறையணும், அதுக்காக வேண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடறோம். ரொம்ப சூடோட ஊற்றினோம் அப்படின்னா சீக்கிரம் கட்டி ஆகிரும், அதுக்காக வேண்டி வைக்கிறோம்.
இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காஸ்டிக் சோடா கொஞ்சம் ஆறிடுச்சு. ஏன் அஞ்சு நிமிஷம் வந்து ஆற வைக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப சூடோடு ஊற்றினோன்னா சீக்கிரம் கட்டி ஆயிரும், அதுக்காக வேண்டி. இப்போ இந்த காஸ்டிக் சோடாவை இந்த தேங்காய் எண்ணெயும் நலுங்கு மாவும் கலந்ததில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன் காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சோப்பு கட்டியாகிறதுக்காக வேண்டி தான். இதை நல்லா கூழ் பதம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இது கூழ் பதம் வந்துருச்சு. இதை நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். இந்த மோல்டு வந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்பில் கூட நீங்கள் யூஸ் ஊற்றிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோல்டில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் கழித்து தான் இந்த மோல்டுலேருந்து எடுக்கலாம். நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். எடுத்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நம்ம வந்து நிழல்ல காய வைக்கணும். காய வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது. நாற்பத்தஞ்சு நாள் நம்ம நிழல்ல காய வைக்கும்போது அந்த காஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட் வந்து நமக்கு குறைஞ்சிரும். அதுக்காக காய வச்சுக்கிறோம். இப்போ எட்டு மணி நேரம் முடிஞ்சுது. இந்த மோல்டுலேருந்து நம்ம சோப்பை எடுக்கலாம். எடுத்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நிழல்ல காய வைக்கணும். காய வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது. தோலில் அரிப்பு மாதிரி வரும். நாற்பத்தஞ்சு நாள் முடியும் போது காஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும். அப்போது நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ நலுங்கு மாவு சோப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நலுங்கு மாவு சோப்போட பயன்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். நலுங்கு மாவு சோப்பு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இதெல்லாம் வந்து சுத்தமாக நீங்கிரும். பின்ன இது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஏற்ற சோப்பு. நலுங்கு மாவு உடல் துர்நாற்றத்தை நீக்கக்கூடியது. இந்த சோப்பை நீங்கள் வீட்டில் செஞ்சு உபயோகப்படுத்தி பாருங்கள். முடியாதவங்க aammii tharcharbu santhaiயில் இந்த சோப்பு கிடைக்குது, நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்துங்க. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த திரு healer baskar ஐயா அவர்களுக்கு நன்றி. அனைவரும் தற்சார்பு வாழ்க்கை வாழ முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, நலுங்கு மாவு சோப்பு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நலுங்கு மாவு சோப்பு நீங்களே செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் நாம் இந்த பதிவை போட்டிருக்கிறோம். ஒருவேளை எனக்கு இதுக்கு நேரம் இல்லைங்க, எனக்கெல்லாம் இந்த செஞ்சு செய்கிறது வந்து எனக்கு புரியுது, ஆனால் நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, நலுங்கு மாவு சோப்பு நீங்களே செய்வதற்கு நேரம் இல்லை ஆனால் தேவை என்று சொல்லுகிற நபர்கள் ஒரு வேளை அந்த சோப்பு வேணும்னா aammii tharcharbu santhaiயில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்தில் போய் நலுங்கு மாவு சோப்புன்னு சொல்லி நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நலுங்கு மாவு சோப்பை வாங்கி பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healer baskar.